பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
ராவணனை வென்று உன் புகழ்தனை நீ மென்மேலும் பெருக்கிக் கொண்டிருக்கிறாய்.
தாங்கள் அறியாததா குருதேவா? இவையெல்லாம் தங்கள் ஆசியினால் தான் நிறைவேறியதல்லவா?
ராமா, முன்பு ஒரு சமயம் என்னை சூரிய குலத்தின் புரோகிதராக இருக்கச் சொன்னபோது நான் மறுத்துவிட்டேன். அப்போது சொன்னார்கள், இந்த சந்தர்ப்பத்தை மறுத்து விடாதே, இந்த குடும்பத்தில் தான் பகவான் அவதரிக்கப் போகிறார் என்று. அந்த நாளைத்தான் நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். நீயும் பிறந்து விட்டாய். உன்னுடைய இந்த சிறந்த பராக்கிரமத்தால் இன்று நான் உனக்கு குரு என்று சொல்லிக் கொள்ளுவதில் மிக பெருமையாக இருக்கிறது. ராமா, உன் புகழ் ஒளி யுக யுகமாக சரித்திரத்தில் இடம்பெற்று ஒளி வீசிக் கொண்டிருக்கும். இதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
தங்களுடைய இந்த ஆசியும் அருளும் எனக்கு கிடைத்தது. இதைத் தவிர வேறு எனக்கு என்ன வேண்டும் குருதேவா? அம்மா, எனக்காக எனக்கு பிடித்ததை செய்து வைத்திருக்கிறீர்களா?
எனக்கு தெரியும், உனக்காகவே நிறைய செய்து வைத்திருக்கிறேன்.
எனக்கு எல்லோரையும் விட அதிகம் தானே?
உனக்காகத்தான் வைத்திருக்கிறேன் என் கண்ணே.
ராமா.
அம்மா, பெரியம்மா சொன்னார்கள், உன் தம்பி லக்ஷ்மணன் இல்லாமல் அயோத்திக்கு வராதே என்று. நான் என்னுடன் லக்ஷ்மணனையும் அழைத்து வந்திருக்கிறேன் அம்மா.
ராமா, லக்ஷ்மணனை நீ அழைத்து வரவே வேண்டாம். அவன்தான் உன் நிழல் ஆயிற்றே. நீ எங்கேயோ அவனும் அங்கேதான்.
அம்மா, அம்மா,
மகனே ராமா, ராமா, என் கண்ணே ராமா, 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 ராமா. கண்ணே, என் கண்ணே, உனக்கு ஆபத்து ஏற்படும் போதெல்லாம் நான் என் மனக்கண்ணால் அதை பார்ப்பேன். ஆனால் வெகு தூரத்தில் நான் இருந்ததால் என்னால் உனக்கு உதவ முடியவில்லை.
அம்மா, நானும் ஆபத்தான சமயத்தில் உன்னை என் கண்முன்னே நிறுத்திக் கொள்வேன். என் இதயத்தில் புதுமையான ஒரு சக்தி உண்டாகும். அந்த பலத்தில் 7 கடலையும் 7 மலையையும் தாண்டி உன்னிடம் ஓடோடி வந்து விடுவேன் அம்மா. அம்மா, நீதான் என் சக்தி ஸ்வரூபிணி துர்க்கை. நான் எப்போதும் உங்களையே பூஜிக்கின்றேன். என்னை வாழ்த்துங்கள் அம்மா.
என்ன, நீ என்ன சொல்கிறாய்? எல்லோரும் சொல்கிறார்கள் நீ பகவானுடைய அவதாரம் என்று.
ஆனால் நான் விரும்புவதெல்லாம் உன் மனதில் ஒரு மூலையில் இருக்க எனக்கு இடம் கொடு. அது போதும், அது போதும். எனக்கு வேற எதுவும் வேண்டாம், எனக்கு வேற எதுவும் வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம், அது போதும். உன் தந்தை உன்னிடம் கூறினார் அல்லவா, அதையே தான் நானும் கூறுகிறேன்.
அம்மா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
உன் தந்தை உன்னை பார்த்து நீ வெற்றி பெற்றதற்காக ஆசி வழங்க வந்தார். அதன் பிறகு அவர் என்னிடம் வந்து அங்கு நடந்தவற்றையெல்லாம் விளக்கமாக கூறினார். அவர் உன்னை வனவாசம் அனுப்பிவிட்டு உன்னை விட அவர்தான் மன கஷ்டப்பட்டார்.
பரதா.
அண்ணா, 14 வருடங்களாக இந்த ராஜ்யத்தை தங்களுக்காக பாதுகாத்து வந்தேன். பெற்றுக் கொள்ளுங்கள் உங்கள் அயோத்தியை, இந்தாருங்கள் உங்கள் கௌசல்ய ராஜ்யம். அண்ணா, இந்த பொறுப்பை இனிமேல் நான் உங்கள் காலடியில் ஒப்படைக்கிறேன். ஏற்றுக்கொள்வீர்களா?
பரதா.